இமான் சாரோட என்னோட தொடர்பு வந்து கொக்கி, லீ, லாடம், மைனா, கும்கி, கயல் இப்படி அவருடைய எல்லா பாட்டும் நான் எனக்கு படம் நான் டான்ஸ் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடச்சிது. பிரபு சாலமன் சாரோட நிறைய நாங்கள் சேர்ந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம்.
பிரதீப் இயக்கத்தில் யுவராஜ் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பேபி அண்ட் பேபி. இந்த படத்திற்கு டி இமான் இசையமைத்திருக்காரு. இதுல ஜெய், சத்யராஜ், யோகி பாபு, பிரகயா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பேபி அண்ட் பேபி படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
முதல்ல நான் ஜெய் சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா ஜெய் சார் வந்து அவர் இல்லைன்னா நான் இந்த படத்துக்குள்ளேயே வந்திருக்க முடியாது. அதனால் ரொம்ப நன்றி Jai sir, thank you so much. அவர் போட்ட எஃபோர்ட் வந்து இப்போ அவருக்குலாம் அந்த டைமில் வந்து அவருக்கு சின்ன காலில் ஒரு சின்ன ஒரு வலி, அது உண்மையிலேயே அது எவ்வளோ வலின்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அந்த வலியோடு அவர் ஆடவே முடியாது. ஆனால் ஒரு எஃபோர்ட் போட்டார் பாருங்க, ஒரு ரிஹர்சல்லாம் பண்ணி அவ்வளோ எஃபோர்ட் போட்டு அந்த டான்ஸ் பாட்டு கிங்கினி கிங்கினி அந்த பாட்டுக்கு வந்து கொஞ்சம் கூட எதுவுமே மாற்றாதீங்க, நான் அப்படியே பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணார். அவ்வளோ எஃபோர்ட் போட்டு அந்த நாங்கள் பாட்டு பண்ணோம். அடுத்து பெரிய அந்த ஆறாமுது அந்த சாங் வந்து அது வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. ஏன்னா டான்ஸ் பாட்டு எடுக்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு கான்செப்ட் சாங்கை வந்து மாண்டேஜ் வந்து கதையை விட்டும் போகக்கூடாது, கதைக்குள்ளேயும் இருக்கணும், ஆனால் அந்த கண்டென்ட்டும் சிதறிடக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் ரொம்ப பிரயாசப்பட்டோம். அதில் அந்த பாட்டு ரொம்ப நல்லா வந்தது. அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்டர்னால் யோகி பாபு சார் வந்து பண்ணவே முடியாத நிலமை, அவர் அடுத்த படத்துக்கு போகணும், முடியவே முடியாதுன்ற கண்டிஷனு. ஆனால் அவர் அப்படி தான் சொல்லுவார். ஆனால் கடைசி நேரத்தில் அதை பண்ணி கொடுத்துட்டு பக்காவாக முடிச்சு கொடுத்துட்டு தான் போனார். அது உண்மையிலேயே thank you Yogi Babu sir. ரொம்ப நீங்கள் இல்லைன்னா அது அன்னைக்கு ரொம்ப பேலன்ஸ் ஆகிருக்கும். அடுத்து பிரதாப் சார், அவர் வந்து டிரெக்டர். அவர் வந்து என்னை ரொம்ப நம்பினார். நாங்கள் நிறைய விஷயம் ஐடியாஸ்லாம் த்ரோ பண்ணால் கூட அவர் வந்து அதை உள் வாங்கிட்டு எனக்கு நிறைய ஃப்ரீடம் கொடுத்து நீங்கள் பண்ணுங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசி பேசி பண்ணோம். உண்மையிலேயே அது ரொம்ப எனக்கு ரொம்ப ஃப்ரீயாக இதை பண்ண முடிஞ்சது. அடுத்து producer sir, thank you sir, எனக்கு கொடுத்த அந்த வாய்ப்புக்காக நன்றி. ரொம்ப சந்தோஷம் இந்த க்ரூவில் ஒர்க் பண்ணதுக்கு. அடுத்து இமான் சார், இமான் சாரோட என்னோட தொடர்பு வந்து கொக்கி, லீ, லாடம், மைனா, கும்கி, கயல் இப்படி அவருடைய எல்லா பாட்டும் நான் எனக்கு படம் நான் டான்ஸ் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடச்சிது. பிரபு சாலமன் சாரோட நிறைய நாங்கள் சேர்ந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம். இந்த படத்தில் ஒரு விழா நாயகன், அந்த நாலு பாட்டும் ஒரு குறை கூட இல்லை. அந்த ஆல்பம் டோட்டலாக அவ்வளோ ஹிட்டு, அவ்வளோ கேட்கும் போதே அவ்வளோ இதுவாக இருக்குது. இளையராஜா சாருக்கு அப்புறம் இந்த ப்ராமிசிங் மெலோடி கிங், அவரை மாதிரி இப்படி ஒரு மெலோடியெல்லாம் கொடுக்கவே முடியாது. அவ்வளோ பிரமாதமாக என்ஜாய் பண்ணோம். அந்த எல்லா பாட்டுமே படம் மொத்தமும் ரொம்ப ரொம்ப அழகான பாட்டுகள் போட்டு கொடுத்ததுக்கு thank you sir. அப்புறம் மொத்த குரூவும் எங்களுக்காக அந்த பாட்டுகளில் நாங்கள் அவ்வளோ உழைச்சாங்க. ஒரு ஒருத்தரோட உழைப்பும் தள்ளியே விட்டுற முடியாது. தங்கதுரை ஆகட்டும், அப்புறம் அண்ணன் மொட்டராஜேந்திரன், நிறைய பேர், எல்லாரையும் சொல்ல முடியல. எல்லாரும் அவ்வளோ டைம் எடுத்து கூட உழைச்சாங்க. இதே மாதிரி எல்லாரும் உங்கள் ஆதரவு, பேர் ஆதரவு கொடுத்து இந்த படம் ஒரு அருமையான ஒரு காமெடி ஸ்கிரிப்டோட ஒரு ஆனால் கண்டென்ட் ஓரியன்ட் அவ்வளோ நல்ல குடும்ப சம் கதையம்சம் உடைய அந்த படத்தை எல்லாரும் தியேட்டருக்கு வந்து பார்த்து பெரிய ஹிட் பண்ணி கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். Thank you so much.
அன்பானவர்கள் நம்முடன் இருந்தாலே அந்த வாழ்க்கை ஆனந்தமாகும். குடும்ப உறவுகளை சொல்லும் அழகான இந்த பேபி அண்ட் பேபி படத்தில் முக்கிய கதாபாத்திரம் ஏற்று நடித்த பிரதோஷ் அவர்களை உங்கள் முன் சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
And Baby and Baby and இது என்னோட ஃபர்ஸ்ட் படம் தேட்டர். அதுவும் வந்து ஆஹ், Sathyaraj sir, Yogi Babu sir, Jai brother கூட எல்லாம் ஒர்க் பண்றது வந்து எனக்கு உண்மையாவே, அண்ட் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அண்ட் அவங்க கூட ஒர்க் பண்ணது எனக்கு ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். லைஃப்ல நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். அண்ட் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த பிரதாப் அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. ஸோ நம்பி எனக்கு அந்த ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர், அந்த ஒரு விஷயத்துக்காக எனக்கு கூப்பிட்டு இது பண்ணியிருந்தீங்க. அண்ட் யுவராஜ் சார் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுவும் இந்த ஒரு ஃப்ரெஷ் ஃபேஸாக வந்து இந்த இடத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட அங்கே இன்ட்ரடியூஸ் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு மனசார. அண்ட் இமான் சார் கூட வந்து ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப, ஏன்னா சின்ன வயசுலேருந்து உங்க பாட்டு கேட்டே இருப்பேன் சார். அண்ட் நிறைய டான்ஸ் காம்படிஷனுக்கெல்லாம் உங்களோட பாடலில் போட்டு டான்ஸ் ஆடிருக்கேன். அப்போ உங்க கூட ஒர்க் பண்றேன், ஸ்டேஜ் ஷேர் பண்றது ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் எப்பவுமே வந்து உங்களோட சப்போர்ட் தேவை. And Baby and Baby February fourteenth release ஆகுது. எல்லாருமே மறக்காம வந்து தேட்டர்ஸ்ல பாருங்க. And thank you so much.
அழைக்கிறோம். சின்ன திரையின் செலிபிரிட்டியாக இருந்து இங்கு படத்தை வாழ்த்த வந்திருக்கும் விஜய் ஆதிராஜ் அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் நண்பர்களுக்கும், இனிமேல் அவரை புரட்சி தமிழன் கூப்பிட முடியாது, நான் பேன் இண்டியன் ஸ்டார், புரட்சி இந்தியன் திரு சத்யராஜ் சார் அவர்களே ரொம்ப நாள் கழித்து மீட் பண்ணுறேன். அவர் கூட ரெண்டு படம் நடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு என் வாழ்க்கையில் அமைஞ்சது. பொண்ணு வீட்டுக்காரன், அதுக்கப்புறம் பெரியார். ஸோ சார் ரொம்ப மகிழ்ச்சி, இத்தனை நாள் கழித்து சந்திச்சதில்ல. ஆமாம், வீரமணி சார் கேரக்டர் தான் பண்ணேன் நான் அதில். ஆமாம் சார். யுவராஜ் எனக்கு சமீபத்தில் தான் பரிச்சயமானார்.
ஒரு அற்புதமான படத்தை எடுத்து வச்சிருக்காரு. அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் பிரதாப். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு அமைஞ்சு இந்த படத்தை நல்லா எடுத்திருக்கிறதா அவரே என்கிட்ட பல முறை சொல்லியிருக்காரு. ஜெய், உங்கள் கூட ஒர்க் பண்ணணுன்னு நிறைய நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் ஜெய். கொஞ்சம் நிறைய பண்ணுங்க ஜெய், நிறைய நிறைய படங்கள் பண்ணுங்க. Because உங்களை மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் சும்மா இருக்கக்கூடாது. More films from you is what we all expect. Yogi Babu பற்றி என்ன சொல்கிறது? அவர் வந்து நீங்கள் வந்து வால் நட்சத்திரம் மாதிரி sir. So he is a shooting star, he is a shining star. So எந்த படத்தில் எந்த பக்கம் திரும்பினாலும் நீங்கள் வந்து யோகி பாபு சாரை பார்க்க முடியும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அவரோட வளர்ச்சியை பார்க்கும்பொழுது. அவரை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது வர ஒரு மகிழ்ச்சி வந்து அது நம்மளை அறியாமல் நடக்கிற ஒரு விஷயம். அந்த ஹாப்பினஸை நீங்கள் மேலும் பல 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 வருடங்கள் கொடுக்கணும்னு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன் sir. To all the heroines, congratulations. To the dance masters and all the technicians, all the very best. Baby and Baby ஜெயிக்கட்டும். வாழ்த்துக்கள், நன்றி.